அன்பார்ந்த சகோதரிகளே, அன்பு சகோதரர்களே, இன்றைய நாள் என்பது அதாவது ரமலானுடைய மாதத்தின் பதினேழாவது நாள் என்பது அல்லாஹ்வின் தூதரினுடைய வழிகாட்டுதலில் நின்று ஒரு சிறப்புக்குரிய நாளாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டவில்லை. இருந்தாலும் கூட ரமலான் பதினேழு என்பது இஸ்லாமிய வரலாற்றில் முஸ்லிம்களால் சஹாபாக்களால் மறக்க முடியாத ஒரு நாள்தான் ரமலான் பதினேழாவது, அதாவது ஹிஜ்ரி இரண்டாவது ஆண்டு ரமலான் பதினேழாம் நாள் என்பது சஹாபாக்களால் முஸ்லிம்களால் மறக்க முடியாத ஒரு நாள்தான் அந்த நாள். காரணம், அன்றைய நாள்தான் பத்ர் யுத்தம் என்று சொல்லுகின்ற அந்த பாரிய முஷ்ரிக்கீன்களுக்கும் முஸ்லிம்களுக்குமான மூமீன்களுக்குமான ஒரு யுத்தம் நடைபெற்றது. முஷ்ரிக்கீன்கள் அடர்ந்தேறி வந்தார்கள், மூமின்கள் அதை எதிர்த்து போராடிய நாள். இந்த வரலாறுகள் சொல்லுகிற நேரத்தில் எங்களினுடைய மூத்த எங்கள் பெற்றோர்களினுடைய எங்கள் பெற்றோர்களினுடைய உறவுகளினுடைய எங்கள் உறவுகளாக பெற்றோரினுடைய அந்தஸ்துகளில் வாழ்ந்த அந்த சகோதரங்களினுடைய வழிகாட்டுதல் அல்லது அவர்களினுடைய அந்த நினைவுகள் எல்லாம் இந்த வரலாறுகளை படிக்கிற பொழுது வருகிறது சகோதரர்களே. காரணம் என்னவென்றால், தௌஹீது என்ற அந்த பாரிய சுவனத்திற்கான வழிகா வழியை தேடும் பயணத்தில் இந்த கிராமம் அல்லாஹ்வுக்காக நிறைய தியாகங்களை நிறைய இழப்புகளை சந்தித்திருக்கிறது. வரலாறுகள் மறைக்கப்பட்டுவிடக் கூடாது என்ற நோக்கோடு அது தொடர்பாக ஒரு சில செய்திகள் சொல்ல வேண்டும். இந்த பத்ர் யுத்தம் தொடர்பாக சொன்ன பிறகு அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, அந்த பத்ர் யுத்தம் பத்ர் யுத்தம் என்று சொல்லுகிறோமே, இந்த பத்ர் என்கிற பெயர் அல்லாஹும் அல்லாஹ்வின் தூதரும் சொன்ன பெயரா என்று கேட்டால் அப்படி கிடையாது. பத்ர் யுத்தம் என்று சொன்னால் பத்ர் என்கிற பெயர் மதீனாவிலிருந்து நூற்றி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் தென்மேற்கே உள்ள அந்த பகுதியில் பத்ர் பின் நாரின் என்று சொல்லுகின்ற ஒரு மனிதர் அந்த பகுதியில் ஒரு கிணற்றை வெட்டினார். அந்த கிணற்றை வெட்டிய தோண்டிய நபர்தான் பத்ர் பின் நாரின். வரலாறுகளின் ஊடாக நாங்கள் பார்க்கிறோம். அந்த அவரினுடைய பெயர் அந்த பகுதியில் உள்ள எல்லா பகுதிகளுக்கும் அந்த பிரதேசத்தை, அந்த இடத்தை, அந்த பகுதியை மையப்படுத்தி பத்ர் பத்ர் என்று சொல்லி உலக்க பாசையில் வந்தது. அந்த இடத்தில் தான் இந்த முஷ்ரிக்கீன்களுக்கும் மூமின்களுக்குமான அந்த யுத்தம் நடைபெறுகிறது. இப்ப ஒரு விமர்சனமாக இஸ்லாமிய இஸ்லாத்தை எதிர்க்கிறவர்கள் நிறைய விமர்சனம் வைப்பார்கள். ஒன்று பலதார திருமணத்தை வைப்பார்கள், அதே போன்று சிறுவயது திருமணத்தை வைப்பார்கள். அதே போல இந்த யுத்தம் என்கிற ஒரு பகுதியை வைத்து காட்டுமிராண்டியான மார்க்கம், கண்டவர்களை எல்லாம் வெட்டச் சொல்லுகிற மார்க்கம், கொலை செய்கிற மார்க்கம், இப்படி இந்த இஸ்லாத்திற்கு அவதூறுகளையும் களங்கங்களையும் சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப உண்மையில் என்ன நடைபெற்றது? அன்பார்ந்த சகோதரிகளே, தாய்மார்களே, நேற்றைய உரையில் நீங்க அறிந்த அறிந்தீர்கள் ஹிஜ்ரத்தினுடைய அந்த பகுதி மக்கால அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூன்று வருட காலம் சொல்ல முடியாத துயரங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து இதன் பிறகு வாழ்வா சாவா என்ற ஒரு நிலைமைக்கு சஹாபாக்கள் தள்ளப்படுகிறார்கள். உண்மையில் எதிர்க்க வேண்டும் என்றிருந்தால், அவர்களுக்கு பதிலீடு கொடுக்க வேண்டும் என்றிருந்தால் அல்லாஹ்வின் தூதர் மக்காவில் இருந்து கொடுத்திருக்கலாமா இல்லையா? ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால், இவரை நபியை ஏற்றுக்கொண்டதால, முஹம்மது என்று சொல்லுகின்ற ஒரு மனிதர் நபி என்று ஏற்றுக்கொண்ட காரணத்தினூடாக சுமையா ரலியல்லாஹு அன்ஹா உலகத்தில் இருக்கின்ற உச்சகட்ட அநியாயம் எது என்று கேட்டார். உலகத்தில் இருக்கின்ற உச்சகட்ட அநியாயம் எது என்று கேட்டால், கணவனுக்கு முன்னாடி மனைவியை நிர்வாணப்படுத்துவது, மனைவியை ஒரு சமூகத்திற்கு முன்னாடி நிர்வாணப்படுத்துவது. அந்த இடத்தில் கணவன் நிற்கிறான், அந்த இடத்தில் பிள்ளைகள் நிற்கிறார்கள், அந்த இடத்தில் உறவுகள் நிற்கிறார்கள். உச்சகட்ட கொடுமை சகோதரர்களே. இந்த கொடுமையை அந்த குறைஷிகளினுடைய தலைவனாக இருக்கின்ற அம்ர் பின் ஹிஷாம் பின் முகீரா என்று சொல்லுகின்ற அந்த மனிதர் அபூ ஜஹில் செய்கிறார். அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, நீங்க அந்த அந்த நினைவுகளை, அந்த பகுதியை கண் முன்னாடி சிந்திச்சு பார்த்தால், ஒரு புறம் கைதட்டி சிரிக்கிற குஃபார்கள், ஒரு புறம் ஈமான்தாரிகள் சிறை கைதிகளாக சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நிர்வாணப்படுத்தி அவர்களினுடைய மர்மஸ்தானத்தில் மறைவிடத்தில் அம்பினால் குத்தி அந்த வயோதிப தாயை கொலை செய்த அந்த நிகழ்வுகளை கண்ணால் பார்த்த அந்த சஹாபாக்களினுடைய அந்த பிள்ளையினுடைய மனம் எப்படி துடிதுடித்திருக்கும் சகோதரிகளை, தாய்மார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மகன் யாசிர் ரலியல்லாஹு அம்ர் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கடந்து செல்லுகிற நேரத்தில் தலையை தடாவிட்டு செல்வார்கள். ஆல யாசிர், உங்களை நீங்க பொறுமையா இருந்து போங்கன்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து செல்வார்கள். பிலால் பின் ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள் என்ற ஒரே காரணத்தினூடாக சுடுமணலில் பாலைவன மண் எப்படி சுட்டு தீக்கிற மண், அந்த மண்ணிலே ஆடைகளை களைந்து நிர்வாணமாக அல்லது ஆடையை மேலாடையை களைந்து அந்த சுடுமணலில் போட்டு அவர்கள் உடம்பிலே பாறாங்கற்களை வைத்து அந்த வேதனைப்படுவதை பார்த்து சிரித்த சமூகம் அந்த குறைஷிய சமூகம். இந்த கட்டத்தில் அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்வது? ஷிஅப் என்று சொல்லுகின்ற பள்ளத்தாக்கிலே முஷ்ரிக்கீன்களாகியவர்கள் மூமின்களை சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், இதன் பிறகு எங்களுக்கும் உங்களுக்கும் உறவு என்பது கிடையாது, வெட்டப்பட்டு விட்டது. உங்களோடு இருக்கின்றவர்களை நாங்கள் மறுமண திருமணம் செய்ய மாட்டோம், எங்களோடு இருக்கின்றவர்களை நீங்கள் திருமணம் செய்யக்கூடாது, எங்கள் உணவிலிருந்து எதுவும் உங்கள் பகுதிக்கு வராது என்று ஒதுக்கினார்கள். சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதரிடம் சென்ற அல்லாஹ்வின் தூதரே, உண்ணுவதற்கு உணவில்லை, எங்களை ஒதுக்கினார்கள், நம்மை ஒதுக்கி விட்டார்கள், நாங்கள் தின்னுகின்ற உண்ணுகின்ற உணவு எது தெரியுமா? கால்நடைகள் விலங்கினங்கள் எப்படி அந்த குலைகளையும் இலைகளையும் தின்று மலம் கழிக்குமோ அதே போன்று எங்களுடைய உணவுகள் முழுக்க இலைகளாக குலைகளாக இருக்கிறது. நாங்கள் கழிக்கின்ற அந்த மலம் முட்டைகளாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதரே, மாற்று வழி இல்லையா என்று கதறிய தருணத்தில் அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்வார்கள்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைக்கு விலை விலை பேசப்பட்டது. நேற்றைய தினம் அறிந்தீர்கள், நூற்று நூறு ஒட்டகைகள் என்ற சன்மானம் பேசப்பட்டது. சகோதரிகளே, யாருடைய தலைக்கு? அல்லாஹ்வின் தூதரினுடைய தலைக்கு. சஹாபா சமூகம் அல்லாஹ்வின் தூதர் ஒட்டுமொத்தமாக மஷூரா பண்ணுகிறார்கள், இதன் பிறகு இங்க வாழ முடியாது, குர்ஆனை சத்தமாக ஓத முடியாது, தொழ முடியாது, ஹரத்திலே சென்று தொழுதால் சுஜூதுக்கு சென்றால் ஒட்டகைகளினுடைய குடல்களை தலையில் போட்டு அல்லாஹ்வின் தூதரினுடைய தலையிலே சுஜூதிலே இருக்கிற நேரத்தில் வீசி கைதட்டி சிரித்து மகிழ்ந்த Utba bin Rabia, Shaiba bin Rabia, Walid bin Utba, Abu Jahl போன்றோர்களினுடைய அந்த கொடுங்கோல் ஆட்சியின் கீழால் இனிமேல் இருக்க முடியாது என்ற முடிவு கட்டித்தான் ஹிஜ்ரத்தினுடைய பயணம் ஆரம்பம். பதிமூன்று வருடங்களாக இந்த சொல்ல முடியாத துயரங்களின் பிறகு மதீனாவை நோக்கி செல்லுகிறார்கள். சின்ன சின்னனாக ஏனைய பகுதிகளுக்கும் அல்லாஹ்வின் தூதர் கட்டங்கட்டமாக ஒரு சில கூட்டத்தினரை அனுப்பினார்கள். ஆனால் பெருந்தொகையாக மதீனாவுக்கு செல்லுகிறார்கள். அன்பார்ந்த தாய்மார்களே, அங்கு சென்று இரண்டு வருடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்க பிரச்சாரம் அதே போன்று ஏனைய விடயங்களை எல்லாம் செய்கிற பொழுது உலகத்திலேயே சாவுற நேரத்துல ஒருத்தர் பெருமை பேசினா அவனை போல ஒரு கேடு கட்டவன் இல்லை.
இந்த அபூ ஜஹல் உண்மையிலேயே வரலாறு படிக்கிற நேரத்துல ஒரு பெருமையினுடைய உச்சகட்டத்தில் வாழ்ந்தான். ஷைத்தானிய முழு பண்புகளும் அவன்கிட்ட இருந்துச்சு. அவனோட பிரச்சனை என்னன்னு கேட்டால், ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கக்கூடாது, ஒரு ஊரு சந்தோஷமா இருக்கக்கூடாது. இதுல அவன் சரியா இருந்தான். ரெண்டு பேரை பொறுத்தூர்ற விஷயத்துல, சண்டையை மூட்டி விடுற விஷயத்துல சரியா இருந்தான். வரலாறு பேசுகிறது, உமையா அதாவது அவனோடு இருந்த ஒரு சிலரை அப்படித்தான் அவன் கையாண்டான் என்ற அந்த வரலாறுகளை நாங்கள் பார்க்கிறோம். உமையா போன்றவர்களே. அன்பார்ந்த தாய்மார்களே, இப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனால ரெண்டு வருஷம் இருக்கிறாங்க. மக்கால இருந்து, சொந்த இடத்துல இருந்து இஸ்லாத்தை பின்பற்ற முடியாதுன்னு அடுத்த ஊருக்கு போனால் அவங்க நிம்மதியா இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, ஒட்டு துணியோடு அனுப்பினீங்களே, உண்றதுக்கு உணவா கொடுத்து அனுப்பினீங்க, பொருளாதாரத்தை கொடுத்து அனுப்பினீங்களா, அவங்க சேகரிச்ச பகுதிகளை கொடுத்தீங்களா, ஒன்றுமில்லாம வெறுங்கையோடு அனுப்பினீங்களே. அபூஜஹல் சும்மா இருந்திருக்கலாமா இல்லையா? உத்துபா சும்மா சும்மா இருந்திருக்கலாமா இல்லையா? அங்க ரெண்டு வருஷம் நிம்மதியா இருக்கிறது அபூஜஹலுக்கு தாங்க முடியல. இப்ப மக்கால பணக்காரர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு மதீனாவுக்கு படையெடுப்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. மதீனாவுக்கு படையெடுக்கணும், படையெடுத்து மதீனாவை என்ன செய்யணும், கைப்பற்ற மாதிரி, அல்லது அங்குள்ள மூமின்களை அடக்கிற மாதிரி, அந்த மக்கால இருந்து போனவங்களை திருப்பி எங்கள்கிட்ட ஒப்படைக்கிற மாதிரியான அந்த செயல்பாடுகளோட மக்கால என்ன செய்யறான்னு கேட்டால் அபூஜஹல் பெரும் பெரும் பணக்காரர்களை எல்லாம் கூப்பிடுறார். கூப்பிட்டு உங்களோட பொருளாதாரத்தை தாங்க, உங்களோட விளைநிலங்களை விள விளைச்சல்களை தாங்கன்னு சொல்லி அந்த பகுதியை, அந்த பொருளாதாரங்களை, அந்த விளைச்சல்களை எடுத்துக்கொண்டு ஷாம் பிரதேசத்திற்கு வணிக கூட்டத்தை அனுப்புறார். அபூ சுஃபியான் தலைமையில வணிக கூட்டம் ஒன்று செல்லுது. இப்ப மக்கால இருந்து நாற்பது பேர் கொண்ட அபூ சுஃபியானுடைய தலைமையில் ஒரு கூட்டம் ஷாம் போறாங்க. ஷாம் பிரதேசம் என்பது வணிக வணிகம் நிறைந்த ஒரு பிரதேசம், வியாபாரிகள் நிறைந்த பிரதேசம். அங்கு நிறைய வியாபாரிகள் வருவார்கள். பொருட்களை, தங்கங்களை, ஆபரணங்களை, விளைச்சல்களை எல்லாம் வித்திரலாம். இந்த ஷாம் பிரதேசம் என்பது மதீனாட ஒரு போர்டர்ல அல்லது மதீனாட ஒரு எல்லை பரப்பை தாண்டி அங்க ஒரு போற நிலை ஏற்படுகிறது. அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த நிகழ்வு ரசூலுல்லாஹ் அறிகிறாங்க. எப்படி அறிகிறாங்கன்னு கேட்டால், மதீனாவில் உள்ள நம்மளை நிம்மதியா இருக்க விடக்கூடாது என்கிறதுக்காக ஏதாவது பண்ணணும்னு சொல்லி அபூஜஹில்ட தலைமையில, உத்துபாட தலைமையில, ஷைபாட தலைமையில ஒரு வணிக டீம் என்ன செய்யறாங்க, ஷாமுக்கு போறாங்க. இது ரசூலுல்லாஹ்க்கு தெரியுது. இவங்களை வழிமறிக்கிறது தான் ரசூலுல்லாஹ்வோட நோக்கம்.
இவங்களை இடைமறிக்கிறது, ஒட்டு துணியோடு அனுப்பினாங்களே, உண்றதுக்கு உணவில்லாம அனுப்பினாங்களே, பதிமூணு வருஷம் அநியாயம் செஞ்சாங்களே, நம்ம பொருளாதாரம் நம்முடைய உடைமைகள் இதை நாங்க என்ன செய்வோம், வழிமறிப்போம் என்கிறது தான் ரசூலுல்லாஹ்வுடைய திட்டமிடல். இந்த திட்டமிடல் பத்ர் என்கிற களத்திற்கு முன்னாடி மூன்று தடவை நடைபெறுகிறது. மூன்று தடவையும் அவர்கள் தப்பி விடுகிறார்கள். நான்காவது தடவை அபூ சுஃபியான்ட அந்த டீம் ஷாம்ல இருந்து வார நேரம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ சுஃபியானை வழிமறிக்க செல்லுகிறார்கள். அந்த வணிக டீமை என்கிறது தலைமை தாங்கி வார அபூ சுஃபியானுக்கு தெரிகிறது. இந்த நேரத்துல அபூ சுஃபியான் என்று சொல்லுகின்ற அந்த மனிதர் அபூ ஜஹலுக்கு மக்காவுக்கு தகவல் சொல்லி அனுப்புகிறார். என்ன தகவல் தெரியுமா? நாங்க வாரத முகம்மது என்ன செய்யறாரு, இடைமறிக்க வாராரு, உங்களோட உதவி எங்களுக்கு தேவை. இப்ப மக்கால இருக்கிற அபூ ஜஹல் ஒட்டுமொத்த பெரும்பெரும் அந்த குப்பார்களை முஷ்ரிக்கீன்களை எல்லாம் ஒன்று கூட்டி இது ரெண்டுல ஒரு முடிவெடுக்கணும், இது எப்ப பார்த்தாலும் தொடர்ச்சியா இருக்குது, இதுக்கு ஒரு பாடம் புகட்டணும். இந்த கம்பீர வார்த்தைகள், அசிங்கமான வார்த்தைகள். ஆனால் அபூ சுஃபியான் என்பவர் இன்னும் ஒரு தகவலை சொல்றார். இப்படி முகம்மது என்கிறவரே எங்களை வழிமறிக்க வாராரு, நாங்கள் தப்பித்து வந்தால் அங்க இருந்து நீங்க வர தேவையில்லை, நான் எங்களை அவர்கள் பிடித்தால் சிறை கைதிகளாக பிடித்தால் நீங்க வாங்க. ஆனால் அபூ சுஃபியான் டீம் தப்பி போறாங்க. இந்த நேரத்துல கூட அபூ ஜஹல் அவன் பொறுமை சாய்க்கல, இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு வரணும்னு சொல்லி இந்த நேரம்தான் சிந்திக்கிற நேரம் தாய்மார்கள். அபு அபூ ஜஹல் பகுதியில இருந்து தொள்ளாயிரத்திற்கும் ஆயிரத்திற்கும் இடைப்பட்டவர்கள், எக்கச்சக்கமான ஆயுதங்கள், உணவு வகைகள், ஆடல் பாடல். அரபிகள்கிட்ட ஒரு கேடுகட்ட கலாச்சாரம் ஒன்று இருக்கு. எப்படின்னு கேட்டா, மதுவை குடிச்சிட்டு பொம்பளைகளை ஆட விட்டு பார்க்கிறது. இது வந்து அந்த அந்த காலத்துல இருந்த ஒரு நாகரீகமற்ற ஒரு செயல். இதெல்லாம் செஞ்சு ஆற வாரத்தோட, அடே நாங்க எதிர்பார்த்தது இதுதான், அபூஜஹல்ட நினைப்பு, நாங்க எதிர்பார்த்தது இதுதானே, எங்கள்கிட்ட ஆயிரம் பேரு, எண்ணிக்கை இல்லாத அந்த ஆயிரங்கள். அடுத்த சைடுல தகவலை பார்த்தா ரசூலுல்லாவோட முன்னூத்தி பதிமூன்று அல்லது முன்னூத்தி பதினைஞ்சு அல்லது முன்னூத்தி பதினாறு அல்லது முன்னூத்தி பதினேழு அல்லது முன்னூத்தி பத்தொன்பது இப்படியான அறிவிப்புகள் வருகிறது. ஏறக்குறைய முன்னூற்றி பத்திலிருந்து முன்னூற்றி இருபதற்கும் இடைப்பட்டவர்களே அல்லாஹ்வின் தூதரோடு.
அடுத்த சைட பார்த்தா ஆயிரம் ஆடல் பாடல். ரமலான் பதினேழாவது நாள் சஹாபாக்கள் நோன்போடு, சஹாபாக்கள் நோன்போடு. இந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் சிறந்த தளபதியாக அனைத்து சஹாபாக்களையும் அழைத்தார். அழைத்து கேட்டார்கள், இப்படியான ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது, என்ன செய்வது? நாங்கள் இடைமறிக்க வந்தோம், மக்காவில் உள்ளவர்கள் நம்மை எதிர்க்க வருகிறார்கள். இந்த முன்னூற்றி பத்துக்கும் இருபதுக்கும் இடைப்பட்டவர்களில் மக்காவிலிருந்து அல்லாஹ்வின் தூதரோடு வந்தவர்களில் இந்த பத்ரு களத்தை சந்தித்தவர்கள் அறுபது, அடைக்கலம் கொடுத்த அன்சாரிகள் இருநூற்றி நாற்பதற்கும் மேற்பட்டவர்கள். அல்லாஹ்வின் தூதரோடு இருந்தவர்கள் மக்காவிலிருந்து வந்தவர்கள் அறுபது, அன்சாரிகள் இருநூற்றுக்கும் இருநூற்றி நாற்பதற்கும் மேற்பட்டவர்கள். அல்லாஹ்வின் தூதர் மஷூரா கேட்கிறார்கள், என்ன செய்வது? ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. அன்று அல்லாஹ்வின் தூதருக்கு ஆலோசனை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, வாரது வரட்டும், எது நடந்தாலும் அல்லாஹ்வின் நாட்டப்படி நடக்கட்டும், நாங்கள் களத்தில் இறங்குவோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் அந்த நிகழ்வை சந்திப்போம். ஏனைய சஹாபாக்களும் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் யாராவது மஷூரா சொல்லுங்களேன், இன்னும் ஒரு கருத்தை சொல்லுங்களேன், இன்னும் ஒரு ஆலோசனை சொல்லுங்களேன். இப்படி சொல்லி சொல்லி இருக்க அன்சாரிகளில், அதாவது மதீனாவில் யாரெல்லாம் அல்லாஹ்வின் தூதரை அழைத்து உதவி செய்தார்களோ அவர்களில் ஒருவரான மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, மக்காவாசிகள் கருத்து சொல்லுகிறார்கள், உங்களுடைய கருத்து முழுக்க மதீனாவாசிகளினுடைய உணர்வு எதுவாய் இருக்குமோ என்ற நினைப்பிருக்கிறதோ என்று நான் அறிகிறேன். அல்லாஹ்வின் தூதரே, அன்சாரிகளாக இருக்கின்ற நாங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த தோழர்கள் அல்லாஹும் மூசாவும் சென்று போரிடட்டும் என்று சொன்னார்களே, அதே போன்று நாங்கள் சொல்ல மாட்டோம். அல்லாஹ்வின் தூதரே, இந்த அன்சாரிகள் முஹம்மதுக்கு முன்னாடி நிற்பார்கள், முஹம்மதுக்கு பின்னாடி நிற்பார்கள், வலதால் இடதால் சுற்றி சுற்றி நிற்பார்கள். நீங்கள் கடலுக்குள் நுழைய சொன்னாலும் கடலுக்குள் நடக்க சொன்னாலும் நடக்க தயார், அன்சாரிகள் எதற்கும் தயார் என்று சொல்லுகிற பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்திலே ஒரு பாரிய மலர்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ், மஷூராவினுடைய முடிவு வருகிற எதிரிகளை சந்திப்போம். அடுத்த கட்டம் ஒரு தலைவனுடைய பண்பு என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன சின்ன ஏற்பாடுகளை எல்லாம் செய்துவிட்டு இரவு முழுக்க அல்லாஹ்வின் தூதர் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டார்கள். தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ்விடம் யா அல்லாஹ், வருகிறவர்கள் முஷ்ரிக்கீன்கள், இவர்களுக்கு நீ ஒரு பாடம் புகட்ட வேண்டும், இவர்களுக்கு எதிராக நீ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், இவர்கள் எங்களை அழித்து விட்டால், மூமின்களாகிய நாங்கள் அழிக்கப்பட்டால் இந்த மண்ணிலே உன்னை வணங்குவதற்கு யார் இருப்பார்கள்? அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், கேட்கிறார்கள், அழுகிறார்கள். கேட்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகைத்து பார்க்கிற அளவுக்கு அழுகை. அல்லாஹ்வின் தூதருடைய கரத்தை பிடித்து, அல்லாஹ்வின் தூதரே போதும், அல்லாஹ்வின் தூதரே போதும். குர்ஆனுடைய வசனத்தோடு கூடாரத்தில் இருந்து அல்லாஹ்வின் தூதர் வருகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைய யுத்தத்தில் அல்லாஹ் நமக்கு வெற்றி அளிப்பான் என்ற வார்த்தை கொண்ட ஆயத்தோடு அல்லாஹ்வின் தூதர் வெளிவருகிறார்கள். யுத்தம் நடைபெற நடைபெற ஆரம்பமாகிறது. அந்த நேரத்தில் அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, எந்த அளவுக்கு இந்த அபூஜஹலுக்கு வன்மம் நிறைஞ்சு போய் இருந்துச்சுன்னு சொன்னா, உமையாவும் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ரெண்டு பேரும் நண்பர்கள். உமையா மக்காவாசி, சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவாசி. இப்ப சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுக்கு சென்ற நேரம், மக்காவுக்கு சென்ற நேரம், உம்ரா செய்வதற்காக செல்லுகிற நேரம், அந்த உமையா நண்பர் தானே, அவர் இந்த சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு ஒட்டி திரிவதை அல்லது குழாவி திரிவதை அபூஜஹல் பார்த்துட்டு சொல்றான், இந்த நபரு மதீனாவாசி மாதிரி இருக்கிறதே, இவர் உமையாவோட, அதாவது மக்கால இருந்து வந்தவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவங்கள ஒரு ஆள் தான் இவரும். இவர் வந்து உமையாவோட வரலன்னு சொன்னால் இவர் சுகத்தோட மதீனா போக மாட்டாரு. எந்த அளவுக்கு அபூஜஹலுக்கு வன்மம் இருந்துச்சுன்னா உதவி செய்தவர்களையும் அழிக்கணும். இது அபூஜஹல்ட பண்பு. யாரு மக்கால இருந்து போனவங்களுக்கு உதவி செஞ்சாங்களோ அவங்களையும் அழிக்கணும் என்கிற அந்த கருவத்திலேயே இருந்தான் சகோதரர்கள். முதலாவதாக Shaiba bin Rabia, Utba bin Rabia, Walid bin Utba, Amr bin Hisham என்று ஹிஷாம் பின் முகீரான்னு சொல்ற அபு அபூஜஹல், இப்படியான ஆட்கள் முன்னுக்கு வாராங்க. இப்படியான ஆட்கள் முன்னுக்கு வாராங்க. இந்த ஷைபா பின் ரபியாவை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெட்டி கொள்றாங்க. அதே மாதிரி உத்பா பின் ரபியாவை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெட்டி கொள்றாங்க. அதே மாதிரி வலீத் பின் உத்பாவை ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா பின் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெட்டி கொள்றாங்க. இதன் பிறகு போர் கண்ணா பின்னமாக நடைபெறுகிறது. இந்த இடத்துல அந்த சஹாபாக்கள்ல முன்னூத்தி பத்துக்கும் முன்னூத்தி இருபதுக்கும் இடைப்பட்டவர்கள் ஆயிரம் பேர். இந்த இடத்துல பலம் குறைஞ்சவங்க அல்லாஹ்வின் தூதரனுடைய அணியினர், ஆயிரம் குறைந்தவர்கள். உடல் பலம் என்கிறது நோம்போடு நிற்கிறாங்க. அல்லாஹ் இரையச்சத்திற்கு வெற்றி அளிப்பான். தாய்மார்களே, சகோதரிகளே, ஒரு விஷயத்துல உண்மையான தூய்மை இருந்தால், உண்மையான இஹ்லாஸ் இருந்தால் அல்லாஹ் வெற்றியை தருவான். இந்த பத்ர் களம் என்பது அல்லாஹ் திருமறையில் சிலாகித்து பேசுகிற களம்.
மூவாயிரம் வானவர்களை இறக்கி அல்லாஹ்வின் தூதரினுடைய அணிக்கு உதவி செய்தான். சஹாபாக்கள் வாளை தூக்குகிறார்கள், எதிரிகளுடைய கழுத்து வெட்டப்பட்டு துண்டு துண்டாக்கப்பட்ட வரலாறுகள். அல்லாஹ் இரையச்சத்திற்கு காட்டிய உதவி மலக்குமார்களை இறக்கி உதவி செய்தான். சகோதரிகளே, தாய்மார்களே, நிறைய வரலாறு அந்த இடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெட்டி சலிக்கப்பட்ட அபூஜஹலை பார்க்கிறார்கள், உத்துபாவை பார்க்கிறார்கள், ரபியாவை பார்க்கிறார்கள், ஷைபாவை பார்க்கிறார்கள், வலீதை பார்க்கிறார்கள். இருபத்தி நாலு பெரும் பெரும் குறைஷி தலைவர்கள் அந்த பத்ரு களத்திலே உடலெல்லாம் ஊதி போய். நம்ம நல்லா யோசிக்கணும், ஒரு எதிரியா இருந்தா கூட எதிர் எதிர் களத்துல ஆயிரம் பேர் இருந்தா, அடே நம்மட தளபதியே அபூஜஹில், உத்துபா நம்மட தளபதியே செத்து போயிட்டான்னு வைங்க, இறந்துட்டான்னு வைங்க, ஆயிரம் பேர் வந்தீங்களே, போற நேரம் பொடிய கொண்டு போயிருக்கணுமா இல்லையா? அல்லாஹ்வின் தூதருக்கு அல்லாஹ் கொடுத்த வெற்றி, ஆயிரம் நபர்களும் ஓடோடி சென்றார்கள். இங்கு அல்லாஹ்வின் தூதரினுடைய அணியில் பதினான்கு நபர்கள் ஷஹீதானார்கள். எதிரணியை பார்த்தால் எழுபதற்கும் மேற்பட்டவர்கள் வெட்டி கொல்லப்பட்டார்கள். எழுபதற்கும் மேற்பட்டவர்கள் சிறை கைதிகளாக பிடிக்கப்பட்டார்கள். கொண்டு வந்த ஆயுதங்களை எல்லாம் விட்டு விட்டு ஓடோடி சென்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறையச்சத்திற்கு கொடுத்த முதலாவது யுத்தத்தில் பெருமளவான வெற்றி சகோதரர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய காலத்தில் ஐம்பத்தி ஏழு யுத்தங்கள் நடைபெற்றது. அல்லாஹ்வின் தூதர் பத்தொன்பது யுத்தகலங்களை சந்தித்தார்கள். முதலாவது வாளேந்திய இந்த யுத்தத்தில் அல்லாஹ்வின் தூதரினுடைய அணிக்கு மாபெரும் வெற்றியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அளித்தான். இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்தேறுகிற பொழுது வெட்டி கிடக்கப்பட்ட எதிரிகளை எல்லாம் ஒரு பாலை இருந்த கிணத்திலே தூக்கி எறிங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகிறார்கள். அந்த பொடி முழுக்க தூக்கி ஒரு இடத்திலே குமிக்கப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் செல்லுகிறார்கள். உத்துபா, சொன்னோம் தானே கேட்டீங்களா? ஷைபா, வலீத் பின் உத்துபா, அபூ ஜஹில், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லாஹ்வை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பிரச்சாரம் செய்தோமே, எதிர்த்தீர்களே, இப்ப விளங்குதான்னு கேட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே மரணித்து போயிருக்கிறார்கள், அவர்களுக்கு விளங்குமா? இந்த தருணத்தில் அவர்களுக்கு விளங்கும் என்ற கருத்தடிப்படையில் ஒரு சொற்பிரயோகத்தை உபயோகித்தார்கள்.